வணக்கம். மதுரை காஞ்சனாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நிறைவாக வாழ 100 மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஞானகுரு வழங்கிய இது இப்போ 80 இது வரைக்கும் சொல்லியிருக்கேன், 3 எபிசோடாக. முதல்ல 1 to 35, 35 to 60, 60 to 80 வரைக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ இன்னொரு 20 இருக்குது, அதையும் இப்போ நம்ம பார்ப்போம் எப்படின்ட்டு. இந்த கருத்துக்கள்லாம் நீங்கள் கட்டாயம் படித்து இதை நீங்கள் உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதாவது இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைகள். இப்போ நம்ம 80க்கு பிறகு 81 பார்ப்போம். 81லேருந்து 100 வரைக்கும் பார்ப்போம். 81. நிலை பெறுமாறு செய்யும் நிகழ்ச்சிக்கு மனதை கெடுத்து நிலை பெறாத நிகழ்ச்சிக்கு மனதை செலுத்தாமல் பழகி மன நிறைவை பெறுவதற்குரிய வழிகளை கண்டறிந்து நீதியுடன் வாழ்வை நிறுத்தி வாழ நிலையான கட்டளையை மனதிற்கு இடுங்கள். 82. வாய்ப்பூட்டும் சாவியும் நமது மனதிற்கு வேண்டும். மனம் நினைத்ததை நினைத்த விடத்தில் பேசுதலும் செய்யக்கூடாத ஒன்றை தைரியமாக செய்ய துணிவதும் பூட்டும் சாவியும் இல்லாத பெரிய கட்டிடத்தில் கட்டுப்பாடு எப்படி இல்லையோ அதுபோல நாவடக்கம் இன்றியமையாதது. நம் மீது பிறர் கொண்டுள்ள நம்பிக்கை காரணமாக அவர்கள் நம்மை கண்டுகொள்வதில்லை என்று நினைத்து மனம் போன போக்கில் நிலையில்லாத காரியம் செய்பவர் தாம் செய்த செயல்களை நம் மீது நம்பிக்கை கொண்ட நபர் அறியும் போது நமது மனச்சாட்சி உறுத்தலுக்கு மாறி உபத்திரத்திற்கு அடி வைக்கும். ஆகையால் மனச்சாட்சிக்கும் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் உரியவர்களாக மனம் நிறைந்தவர்களாக வாழுங்கள். தாய்மை குணம் உடையவராக வாழுங்கள். தயவு குணத்தால் மன சஞ்சலத்தை மார்க்கமும் நீக்க இறைவனை நாடுங்கள். இன்பம் தருவான் துன்ப நிலைக்கான மனம் என்று வேறுபாடற்று விளங்கும். 86. மனதை எப்போதும் சிந்தனை கோணத்தில் செலுத்தாமல் உங்களை உயர்த்தி கொண்டிருக்கும் ஒரு துறையை கெட்டியாக பிடித்து அது வளர்வதற்கு ஆவண செய்யுங்கள். மகிழ்ச்சி பெறுவீர்கள். 87. உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றி பெற பராசக்தியின் பேரருள் உங்களுக்கு கல்வியாக, செல்வமாக, வீரமாக காக்க உதவும். மானசீகமான சக்தி மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருங்கள்.
88. உலக சமாதானமாகும் நிகழ்வுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் தாருங்கள். உலக சமாதானத்திற்காக உங்களை ஒரு கருவியாக நினைத்தால் உங்கள் நிலையில் உள்ள யாரும் உங்களை எதிரிகளாக பார்க்கும் மனம் அவர்களுக்கு தோன்றாது. 89. உள்ளத்துக்கு பாரம் தரும் எச்செயலுக்கும் முக்கியத்துவம் தராதீர்கள். உள்ளச் செயல் வாட்டும்போது உடலுறுப்புகள் பாதிக்கப்பட்டு செயல்திறன் இழக்கும். ஆகவே மனதை மகிழ்விற்குரிய சிந்தனைகளை வளருங்கள். 90. ஆசையின் சுயஸ்வரூபத்தை வெளிப்படுத்தாதீர்கள். அது மனதையும் உடலையும் உத்தியோகத்தையும் கெடுத்துவிடும். உங்களுக்கு தேவையானவற்றை தேவையான அளவு மனம் நாடும்படி கட்டளையிடுங்கள். 91. உங்கள் முன்னோர்கள் செய்த தவறுகளால் வந்த பொருள்களை வைத்து மனம் நிம்மதியடையாதீர்கள். அவைகளை முற்றிலும் தானம் செய்து விடுங்கள். புதிய முயற்சியால் உங்களால் உழைத்து உருவாக்கும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள ஆவண செய்யுங்கள். 92. சொந்த திறமைகளை பயன்படுத்தி மனம் ஆறுதல் பெற நினையுங்கள். பிறர் சொல்லும் வழிப்பாதை அவர்களுக்கு நல்லது, அவருக்கு நல்லது, உங்களுக்கும் அவ்வளவு சரியாக புரியவில்லை என்றால் நீங்கள் உங்கள் மனச்சாட்சிக்கான பாதையை அகலப்படுத்தி உயர்வு காணுங்கள். 93. தர்ம சிந்தனை உடையவர்கள் மனம் தாராளமானது. ஆகையால் தர்ம சிந்தனை உள்ளவர்களிடம் உறவு கொள்ளுங்கள். அதர்ம சிந்தனை உள்ளவர்கள் வசதியில் பெரியவர்களாக இருந்தாலும் கடவுளுக்கு துரோகமானவர்கள். ஆகவே அவர்கள் உறவுகளை மனம் தேடவிடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். 94. கல்வியில் திறமையானவர்களாகவும் உழைப்பில் உயர்ந்தவர்களாகவும் உள்ளன்பில் சிறந்தவர்களாகவும் சுற்றம் போற்றும் சுதந்திரவாதியாகவும் திகழ வேண்டும். 94. கல்வியில் திறமையானவர்களாகவும் உழைப்பில் உயர்ந்தவர்களாகவும் உள்ளன்பில் சிறந்தவர்களாகவும் சுற்றம் போட்டும் சுதந்திரவாதியாகவும் எளியவர்களுக்கு உதவுவராகவும் ஏழ்மை கண்டு வாடுபவர்களாகவும் எண்ணத்தை தூய்மைப்படுத்துபவராகவும் இன்பத்தை பங்கிடுபவராகவும் வாழ மனதை நிறைந்த வேகத்துடன் செலுத்தும் முயற்சியில் ஈடுபடுங்கள். 95. வாழ்விற்கு சுதந்திரத்தை தேடிக்கொள்ளுங்கள். அதுவே உங்கள் மனம் வேதனையிலிருந்து விடுபடும் நிலையாகும். உலகியல் வளர்ச்சியில் நாளும் வளர்ந்து வரும் விஞ்ஞான உலகத்தைக் கண்டு ஏமாறாதீர்கள். அவை யாவும் தோன்றி மறைவன. மறைவான இயற்கையான வாழ்க்கையை எளிமையாக எப்போதும் மனம் நிறைவுடன் ஏற்று மகிழுங்கள். 96. இளைஞர்களும் சகோதரர்களும் இந்நாட்டின் இரு கண்கள். இந்த கண்களில் அசட்டுத்தனமான அர்த்தமில்லாத பாரத கலாச்சாரத்திற்கு ஒவ்வாத சதி வலைகள் பல நாட்டில் உள்ளன. அந்த சதி வலைகளுக்குள் மனதை செலுத்திவிடாமல் நாட்டின் பெருமையை நாமும் உயர்த்த வீட்டின் பெருமை சிறப்பாகும்படி தேசப்பற்றுடையவர்களாக மாறுங்கள்.
97. வாழ்வியல் நடைமுறை பழக்க வழக்கங்கள் எப்போதும் பிறர் மதிக்கும்படியான பாதையை அமைத்து கொள்ள வேண்டும். சந்தேக மனப்பான்மையாக நம்மை பிறர் நினைக்கும்படி நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி அச்செயல் நீண்டு சென்றால் நாம் எவ்வளவு நல்லவர்களாக வாழ நினைத்தாலும் கூட அது முடியாத செயலாக மாறிவிடும். 98. வீண் பொழுதுபோக்கும் தேவையற்றவைகளை பார்த்தலும் தெளிவில்லாத விஷயங்களை கேட்காமல் இருப்பதும் உடன்பாடில்லாத பணிகளை செய்தலும் பிறர் மதிக்கப்படாத காரியங்களை எப்போதும் செய்யாதிருத்தலும் பணத்திற்காக அனுபவத்தை அடமானம் வைத்தலும் அத்துமீறிய செயல்களால் தன்னடக்கத்தை இழத்தலும் தவிர்த்து மனதை சஞ்சலமில்லாமல் வைக்க வேண்டும். 99. விழிப்புணர்வு. நாம் செயல்படும் திட்டங்களை மனதிற்கு பாடமாக வைத்து மனதை ஆனந்தப்படுத்த வேண்டும். நம்முடைய நெற்றிக்கண் என்பது மனமே. அது நமது இரு கண்களுக்கு மட்டும் நன்றாக தெரிகிறது. அதை பார்த்து புரிந்து மனச்சாட்சியில்லா செயல்களில் ஈடுபடாது இருக்க இறைவழி மார்க்கத்தை படியுங்கள். நிறைவான நிம்மதியும் நிறைவான வாழ்க்கையும் நிறைவான சூழ்நிலையும் கிடைக்கும். 100. உங்களுக்கு அமைய நிலையில்லா உலகத்தில் நிலை பெற்றிருப்பவன் இறைவன் ஒருவனே. அவனே நமது ஆன்மாவாகிய நம் வாழ்க்கை நடந்தா மின்னலாக இருக்கும். கயிற்றையும் கையில் பிடித்து கட்டிவிடலாம். ஆகவே மனச்சாட்சியுள்ளதாக மாற மார்க்கம் இறை மார்க்கம் கடைபிடியுங்கள். கவனம் செலுத்துங்கள். கவலை நீக்குவீர்கள். காரணங்கள் தெளிவீர்கள். மனம் நிம்மதியாகும். குணம் தெளிந்து நிற்கும். குற்றங்கள் கரையப்படும். சுற்றங்கள் நிறைவை பெறுவீர்கள். எல்லாம் நிறைவாகட்டும். இதோட 100 இது சொல்லி முடிச்சாச்சு. அதை நீங்கள் இப்போ அந்த முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 3 எபிசோட் இருக்கும். இதோட சேர்த்து மொத்தம் 100. இது வந்து பெரிய பெரிய பாராவாக இருந்ததுனால நான் வந்து 4 எபிசோடாக போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து அதை கடைப்பிடித்து வாழ்க்கையில் நிறைவான வாழ்க்கை வாழ நான் அந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இதை வந்து உங்கள் நண்பர்கள், உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு இதை ஏற்பாடு பண்ணுங்கள். நண்பர்களுக்கு அனுப்பி விடுங்க. குழந்தைகள், பெரியவங்க, பெரிய இளைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் இப்போ இருந்தே இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை படித்தாங்கன்னா அவங்களும் வாழ்க்கையில் ரொம்ப நல்ல நிலையை அடையிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். எங்கள் வீட்டில் நான் வந்து எங்கள் பேரம்பேத்திகளுக்கெல்லாம் உட்கார வச்சு இந்த இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது. ஏதோ இப்போ 100 விஷயம் சொல்கிறோம்னா அதில் ஒரு 10 விஷயமாவது அவங்க மனசில் பதியும். அதன்படி நடக்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால் இப்போ இருந்தே நம்ம சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப நல்லது, சின்ன குழந்தையிலேருந்தே. வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.